ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளை வணங்கினால் நிச்சயமா ஞான பக்தி வைராக்கியம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவர்கிட்ட கேட்பாங்க. gururajar ஐ வணங்கினால் ஏற்றமிகு வாழ்வு என்னாலும் உங்களை தேடி வரும். அதற்குண்டான காலம், அதற்குண்டான நேரம் இவற்றையெல்லாம் அனுசரித்து எந்த காலத்தில் எந்த நேரத்தில் அவைகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் அவைகளை gururajar அவைகளை கிடைத்துவிடச் செய்வார். இது நிச்சயம் நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய பக்தர்கள் அதன் மூலமாக அனுகிரகம் அனுகூலங்கள் பெற்றிருக்கிறார்கள். கல்விக்குங்க இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த டைம் இந்த கரண்ட் சீசன் அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா entrance exam, college seat, NEET, அதுக்கப்புறம் ஜேஇ, எதேதோ சொல்லிட்டு நிறைய படிப்புகள், வெவ்வேறு விதமான படிப்புகளுக்காக மாணவர்கள் வந்து தொடர்ந்து வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை விட அவங்களோட பெற்றவங்க தாய் தந்தையர்கள் அப்படின்னு பார்த்தா நம்ம பிள்ளை எப்படி வரணும், நம்ம பாப்பா எப்படி வரணும், பெரிய லெவலில் வாழ்க்கையில் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் போயிட்டு சாமி கும்பிட்றாங்க, வணங்குறாங்க, எல்லாம் செய்துட்டு இருக்காங்க. நல்லது தான், செய்யுங்க. நிச்சயமாக அவரவர்களுடைய முயற்சி அவரவர்களுடைய உழைப்புக்கு ஏற்றவாறு நிச்சயம் நல்ல விதமான வாழ்வும் சூழ்நிலையும் நிச்சயமாக அமையும் உங்கள் குழந்தைகளுக்கு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இருப்பினும் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளை நாம் வணங்கும் போது, வேண்டும் பொழுது, ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய ஞானவான். அவருடைய சச்சரிதத்தில் நீங்கள் படித்திருக்கலாம். அவர் எவ்வளவு பெரிய கிரேட் ஸ்காலராக இருந்திருந்தா வாதத்தில் ஓப்பன் சேலஞ்ச் டிபேட் எத்தனையோ அரசவையில் பேசி பல பல பெரு மிகப்பெரிய ஜாம்பவான்களை எல்லாம் தோல்வியுறச் செய்திருக்கிறார். இவர்கிட்ட அந்த தர்க்கம், இவர்கிட்ட அந்த வாதங்கள் பண்ணும் பொழுது எல்லா இடங்களிலும் இவர் வென்று வெற்றி வாகை சூடி வந்திருக்கிறார். நாம் அவர் சச்சரிதத்தில் படிக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இரண்டாம் அடில் ஷா ஜெகத்குரு அப்படிங்கிற பட்டத்தை இவருடைய ஞானத்துக்காக போற்றி, இவருடைய வாத திறமையை போற்றி அவர் கொடுத்திருக்கிறார். அந்த வாத திறமை தனிப்பட்ட முறையில் எடுத்தாலே போதுங்க, அவருடைய ஞானம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறது தெரியும். அவரை நாம வேண்டும் போது, gururajar ஐ நாம் கேட்கும்போது, குருவாக குருவாக இருந்து, குருராஜா இந்த படிப்பு, இந்த கல்வி, இந்த காலேஜில் சீட்டு, இந்த இடத்துல வாழ்க்கையை உயரணும், என் மகளுக்கோ அல்லது என் மகனுக்கோ இல்லை சகோதரனுக்கோ குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கோ நண்பருக்கோ கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக அவரை பிரார்த்தனை நிச்சயமாக செய்யலாம். அவரை செய்யும் பொழுது அதற்குண்டான வழிவகைகளை அவர் வந்து உங்களுக்கு உருவாக்கி தருவார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோன்னா, rayaru பார்த்தீங்கன்னா உபாசனை மூர்த்திகள் அப்படின்னு அவர் சதா சர்வகாலமும் வேண்டி பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார், தியானித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப ஒரு ராகவேந்திர பக்தருக்கு gururajar ஐ வணங்கும் போதும் பிரார்த்திக்கும் போதும் அவர்கள் வாழ்வில் கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்வு, சந்தோஷம், வைராக்கியம், பக்தி, உயர்வு எல்லாமே ஒரு சேர ஒன்று சேர்ந்து கிடைத்து விடுகிறது. அது எப்படி கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது, முழுவதுமாக gururajar தம்முடைய பிரார்த்தனை, தம்முடைய வேண்டுதல், தம்முடைய தியானம் அப்படிங்கிறது தம்முடைய உபாசனை மூர்த்திகளான ஸ்ரீராம, ஆஞ்சநேய, கிருஷ்ண, ஹயக்ரீவர், லக்ஷ்மி நரசிம்மர் இந்த ஐந்து பேரை உபாசன மூர்த்தியாக வைத்துக்கொண்டு பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு தெய்வத்திற்கிட்டும் ஒவ்வொரு முக்கியத்துவமும் ஒவ்வொரு சிறப்பு இயல்புகளும் இருந்து கொண்டிருக்கிறது. அவர் அவர்களை பிரார்த்திக்கும் பொழுது ஒரு சேர பெற்றிருக்கக்கூடிய அந்த அனைத்து பாக்கியங்களையும் நீங்க போயிட்டு அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் அதனை அள்ளி கொடுத்து விடுகிறார். அதனால்தான் காமதேனு கற்பக விருட்சமாக இருக்கக்கூடிய குருராஜரிடம் அருள் பெற்றவர்கள் ஐஸ்வர்ய நல்வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த வகையில பார்க்கும்போது ஹயக்ரீவர், ஞானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் அந்த ஐந்து உபாசனா மூர்த்திகளில் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த குருராஜரை நாம் பிரார்த்திக்கும் பொழுது நிச்சயமாக அவர் கொடுக்கக்கூடிய அருள் அப்படிங்கிறது ஹயக்ரீவரிடமிருந்து பெற்று உங்களுக்காக கொடுக்கப்படுகிறது. நிச்சயமா நீங்க வந்து உங்களுடைய வேண்டுதல், உங்களது படிப்புக்காக, உங்களது அடுத்த கட்ட மேல் படிப்பு, இல்லை அடுத்த கட்ட என்ட்ரன்ஸ் எக்ஸாம், உங்களுடைய சீட்டு, காலேஜ் சீட்டு, கல்வி, மேல் படிப்பு எதுவாக இருந்தாலும், ஞானத்துக்கு தொடர்பான முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் குருவாக அவரை நினைத்து உங்களது வேண்டுதலை அவருடைய பொற்பாத கமலங்களில் நிச்சயம் சமர்ப்பிங்க. இப்பிரபஞ்ச உலகின் பிதா மகன் அப்படின்னு சொல்லுவோம் குருராஜரை. அளப்பரிய மகா சக்திகளை தன்னகத்தே பெற்று கொண்டிருக்கிறார். ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க எங்கேயுமே போய் தேடி தேடிலாம் ரொம்பலாம் சுத்த வேணாம், ரொம்பலாம் அலைய வேண்டாங்க. குருராஜராக, குருவாக, உங்களது ஆத்ம குருவாக அவரை ஏற்றுக்கொண்டு அவர்கிட்ட ஆத்மார்த்தமா போய் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா வாழும் குருவாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்மோடு கலந்து நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாம் அவரை நினைக்கும் போதும் அவரை போய் பார்க்கும் போதும் அவர் அனுகிரகமும் ஆசிகளும் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. நம்முடைய மொத்த வாழ்வினுடைய ப்ளூ பிரிண்டே அவர்கிட்ட இருக்கும் அப்படின்னு பார்க்க போனா, நீங்க ஒரு நிமிஷம் போயிட்டு அவர்கிட்ட போய் பிரார்த்திக்கிறீங்க. பிரார்த்திக்கும் பொழுது உங்கள் ஆத்மார்த்தமான பிரார்த்தனை நீங்க அவர்கிட்ட கொடுக்கும் பொழுது உங்களை முழுவதுமாக உங்களை சோதித்து உங்களுக்கு முழுவதுமாக உங்களுக்கு என்னென்ன தரணும், எப்படி தரணும், எந்த வயதில் எது உங்களுக்கு நடக்கப்பட வேண்டும், எந்த திசையில் நீங்கள் செல்வீர்கள் அப்படிங்கிறத முழுவதுமாக கணித்து உங்கள் சரணாகதி பக்திக்கு உரியவையை உரிய காலத்தில் நிச்சயமாக கொடுத்து விடுவார், கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் மிக அதிகம். அந்த வரிசையில் நீங்களும் இருக்கணும் அப்படின்னா குருராஜரை இந்த கல்விக்காக எஸ்பெஷலி ஸ்பெஷலாக நான் சொல்றது என்னன்னா, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இந்த கல்வி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நீ நிறைய சொல்கிறாங்க இல்லைங்களா, அடுத்தடுத்த படிப்பு, காலேஜ் சீட் அப்படிலாம் பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை விட பேரண்ட்ஸு இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் அவர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. நான் போய் பிரார்த்தனை பண்ணுறேன் ராயர்கிட்ட, rayaru என் பெண்ணோ இல்லை என் பிள்ளையோ நல்லா படிக்கணும், நல்ல சீட் கிடைக்கணும், இந்த சீட்டு தான் கிடைக்கணும், இது தான் பண்ணணும், இதுக்குள்ளே தான் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவர்கிட்ட பிரார்த்தனை, உங்களுக்கு முழுமையான பிரார்த்தனை அவர்கிட்ட வச்சிடுறீங்க.
வைத்துவிட்ட பிறகு அந்த பிள்ளையோ குழந்தையோ அவங்க படிக்கிறாங்க, படித்து முயற்சி செய்கிறார்கள். அதன் பிறகு அதிலிருந்து வரக்கூடிய அவுட்புட் என்னவாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து தான் அடுத்த வழியை நீங்கள் பார்த்து செல்லணும். அதே தான் வேணும், அங்கே தான் போனோம், ஒன்று போயிடுச்சுன்னா எல்லாமே போயிடுச்சு, இதுக்கப்புறம் அடுத்த டெவலப்மெண்ட்டுக்கு வழியே கிடையாதா, வாழ்க்கையை சூன்யமாகி விட்டதே அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நீங்கள் ராயரிடம் பிரார்த்தி பிரார்த்தனை பண்ணிட்டீங்க, சரணாகதி பண்ணிட்டீங்க, என் பிள்ளையை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் குருராஜா, அவனுடைய எதிர்காலம் அவளுடைய எதிர்காலம் நீங்கள் வகுப்பதாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையில் இந்த நினைப்புகள் எங்களுக்கு வந்து இந்த முயற்சிகள் வந்து மற்றவர்களுடைய மற்றவருடைய வழிகாட்டுதால், இன்னாருடைய ஒரு செயலால், மற்றவர்கள் சொல்லியதால் இதற்கு உண்டான வழிவகைகளை தேடிக்கொண்டு நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம், போயிட்டு இருக்கோம், எங்களுக்கு நல்வழி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேளுங்க. முயற்சிகள் உங்களதாக இருக்கட்டும், அந்த முயற்சிகளுடைய முடிவுகள் அவருடையதாக இருக்கட்டும். அவர் கொடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் நல்ல முடிவாகத்தான் இருக்கும். சரணாகதி பக்தி கொண்டோர் வாழ்வில் முயற்சிகளை மட்டும்தான் செய்வார்கள். முயற்சியிலிருந்து வரக்கூடிய வினையின் விளைவுகளுக்கு தகுந்தாற்போல் அடுத்த கட்ட முயற்சிகள் அவர்களிடம் இருக்க வேண்டும். இதுதாங்க வெரி சிம்பிள். இதுக்கு ஸ்பெஷலாக நம்முடைய சத்சங்கம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசதாசர் ஐயா அவர்கள், அவர்கிட்ட நான் மலேசியா போயிருந்தப்போ நம்ம நாங்கள் நெடு நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அவர்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்கள் வந்து ஹயக்ரீவர் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, அந்த ஞானத்திற்கு கடவுளாக ஹயக்ரீவர் வந்து எல்லாமே சொல்லிட்டு இருப்போம். ஹயக்ரீவர் சுவாமி நம்முடைய குருராஜரும் தொடர்ந்து ஹயக்ரீவர் வந்து உபாசனா மூர்த்திகளில் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஹயக்ரீவர் பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அவரும் மனம் வந்து ரொம்ப ஆர்வமாக ஹயக்ரீவருடைய அந்த உருவம், அந்த தோற்றம், அவர் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த என்னெல்லாம் எப்படி இருக்காரு, அதோடைய உருவ அமைப்பு எப்படி இருக்கு, ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னார். அந்த காணொலியை இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. அதனால அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, கேளுங்க. பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, உங்களது ஃபுல் எஃபோர்ட், முழு முயற்சியாக செய்யுங்கள். இது மிகப்பெரிய காம்படிஷன் நிறைந்த உலகம். இது உங்களுக்கான இடம் அப்படிங்கிறது நீங்கள் எப்போ அவரை வேண்டி பிரார்த்திக்கின்றீர்களோ அப்பொழுதே உங்களுக்கு உண்டான இடம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து முன்பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதனால் நீங்கள் இது இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, அது நடந்துருமோ, இது நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளும் சரி பெற்றோர்களும் சரி நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. gururajar உங்களுடன் துணை இருக்கிறார். ஞானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அயக்ரீவ கடவுளை சதா சர்வகாலமும் பிரார்த்தித்துக் கொண்டு அவரிடமிருந்து பெறக்கூடிய அருளையும் ஆசிகளையும் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆத்மார்த்தமாக அவரை பிரார்த்திக்கும் பொழுது, முழு நம்பிக்கையாக பிரார்த்திக்கும் பொழுது, சரணாகதி பக்தியாக அவரிடம் நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்வு, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வு, உங்கள் குடும்பத்தினுடைய வாழ்வே அவரால் வடிவமைக்கப்படும். முயற்சிகள் மட்டும்தான் உங்களுடையது, முயற்சியின் முடிவுகள் அவருடையது, அவருடைய வழிகாட்டல். நிச்சயம் குருராஜருடைய அருளும் ஆசிகளும் கிடைக்கப்பெற்று இந்த தேர்வுகள் எழுதுவர்களாக இருக்கட்டும், நல்ல கல்லூரியில் இடம் கிடைக்க வேண்டும் என்று முயற்சிப்பவர்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதே நம்முடைய sri raghavendra vijayam குருராஜரின் பொற்பாத கமலங்களில் தம்முடைய பிரார்த்தனைகளாக வைக்கிறது. இப்ப திரு சத்சங்கம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசதாசர் ஐயா அவர்கள் ஹயக்ரீவரை பற்றி சொல்லக்கூடிய விளக்கங்களை பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஜெகத்குருவே சரணம்.
இப்போ மலேசிய mantralayam பட்டோராங்கில் இருக்கக்கூடிய அற்புதமான ராகவேந்திர சுவாமிகளுடைய சன்னிதானம், பஞ்சமுகி ஆஞ்சநேயர் சன்னிதானத்தில் இருந்து பேசக்கூடிய ஒரு பாக்கியம் ராகவேந்திர சுவாமிகள் அருளியிருக்கார். இப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடியது, சாதாரணமாக ஹயக்ரீவ மூர்த்தியை கல்வியின் கடவுள். இந்த குழந்தைகள்லாம் படிக்கிறாங்க இல்லையா, அந்த படிக்கிற குழந்தைங்க ஹயக்ரீவ மூர்த்தியை உபாசனை பண்ணுங்க, உங்களுக்கு நன்னா படிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். படிக்கிற குழந்தைக்கும் ஹயக்ரீவ மூர்த்திக்கும் என்ன சம்பந்தம் பாருங்க. இப்போ ஹயக்ரீவ மூர்த்தியை நன்னா பார்த்தேன்னா அவருடைய தலைப்பகுதி குதிரை வடிவில் இருக்கும். நான் என்ன சொல்றேன், ஹயக்ரீவ மூர்த்திக்கு ஏன் குதிரை தலை வச்சிருக்காங்க? ஏன்னா எத்தனையோ பிராணிகள் இருக்காங்க இல்லையா, அப்போ குதிரை தலையோடு ஹயக்ரீவ சுவாமி ஏன் இருக்கார் அப்படின்னு பார்த்தா, படிக்கிற குழந்தைகள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்காக. குதிரை தூங்காது. இரவு நேரமானா நின்ன வாக்குல அப்படியே அப்படி பண்ணுமே இல்லையே, படுத்து உறங்கக்கூடிய ஒரு விஷயம் குதிரை செய்யாது. படிக்கிற காலத்துல குழந்தைகள் இந்த தூக்கத்தை ஜெயித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபத்தை பார்த்த உடனே நமக்கு பாடமா தெரிய வேண்டும். ஹயக்ரீவ மூர்த்தியினுடைய முகம் மூலமாக சொல்கின்ற பாடம். அவருடைய கைகள் நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, நான்கு கைகளை உடையவராக இருப்பார் ஹயக்ரீவ மூர்த்தி. அந்த நான்கு கைகளில் என்ன வச்சிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதெல்லாம் முடிஞ்ச உடனே நீங்க ஹயக்ரீவ சுவாமியை போய் பாருங்க. ஒரு கையில புஸ்தகத்தை வச்சிருப்பார், இன்னொரு கையில ஜபமாலை வச்சிருப்பார், அடுத்து இன்னொரு கையில சங்கம் வச்சிருப்பார், நான்காவது கையில் புஷ்பம், அதாவது வெற்றி. இந்த நான்கு விஷயம் மூலமாக பக்தர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? படிக்கிற குழந்தை தூக்கக்கூடாது என்பதனால் தன்னுடைய முகத்தை குதிரை வடிவில் வைத்தவர். ஒரு கையில் புஸ்தகம், சதா சர்வகாலம் படிக்கிற குழந்தைங்க படிச்சுட்டு இருக்கணும். சரி, படிச்சா பொறுமா அப்படின்னு பார்த்தா கையில ஜபமாலை, அது என்ன சொல்கிறதுனா, படிச்சா போராது, அந்த படிச்சதை மறுபடியும் மறுபடியும் சொல்லி பார்த்துட்டே இருக்கணும். நம்ம தலையில அது பதிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுது ஜபமாலை அப்படின்னா, ஒரு மந்திரத்தை மீண்டும் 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 ஜபித்து கொண்டிருப்பது ஜபமாலை. ஒரு ரூபத்தில் ஒரு பாடமாக சொல்லப்படுகிறது பாருங்க. படிக்கணும், படிச்சதை சொல்லணும். அடுத்து சங்கநாதம், சங்கம். நமக்கு என்ன தெரியுமோ அந்த தெரிஞ்சதை நமக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும்.
நான் படிச்சது எனக்கிட்ட மட்டுமே இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்க கூடாது. மற்றவாளுக்கும் சொல்லி கொடுத்து அவளையும் கையை பிடிச்சு மேலே கொண்டு வர வேண்டும். அது சங்கநாதம். அப்படி சொல்லி கொடுக்கறதுனால நீங்க படிச்சது அந்த ஞானம் அபிவிருத்தி ஆகுமே தவிர என்றைக்கும் குறையாகாது. பக்தர்களை நன்னா பார்த்துக்கோங்க. இந்த மூன்று காரியத்தை யார் ஒருவர் செய்கிறாரோ, உறக்கத்தை வென்று புஸ்தகத்தை சதா சர்வகாலமும் படித்து, படித்ததை மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி பார்த்து, தனக்கு தெரிந்ததை மற்றவாளுக்கும் சொல்லி கொடுத்து, யார் ஒருவர் இந்த உலகத்தில் இந்த படிக்கிற குழந்தைகள் செய்கிறதோ அவர்கள் வெற்றி என்னிடம் இருக்கிறது, நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புஷ்பத்தை வெற்றியை நான் தருவேன். ஹயக்ரீவ மூர்த்தி ஒரு பாடமா சொல்ற மாதிரி ஹயக்ரீவ மூர்த்தி அந்த மூர்த்தியே இவ்வளவு பெரிய விஷயத்தை உள்ளடக்கிறது. அதனால எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ பகவானுடைய மகிமையே அந்த தர்மத்தை கூடுமான வரையிலும் சொல்ல கேட்க நிச்சயமாக அந்த ஞானத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் sri raghavendra சுவாமியினுடைய பரிபூர்ண கருணையினால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பு மலேசிய mantralayam Raghavendra சுவாமிகள் பாருங்க, எந்த பக்தர் என்ன பிரார்த்தனை கொண்டு வந்தாலும் அவரை இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும் என்னைக்குமே ராகவேந்திர சுவாமிகள் கிட்ட இல்லை. அதை அத்தனையும் பரிபூர்ணமாக நிறைவேற்ற அவ்வளவு சக்தி வாய்ந்தவரா இந்த இடத்துல இருக்கு இருக்கார். வாழ்வில் ஒரு முறையேனும் தயவு செய்து வந்து இதையே என்ன சொல்லுது, மலேசிய mantralaya Raghavendra சுவாமிகளை பிரார்த்தனை செய்து உங்களுக்கு வேண்டிய அனைத்து அபீஷ்டங்களையும் நீங்கள் பெற்று வாழ்வில் நலமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்கிறேன். ஹரே ஸ்ரீனிவாசா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.